வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். கதைக்குள் போவதற்கு முன்னால் நம்ம சேனலை யாராவது ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள். வாங்க இப்போது கதைக்குள் இணையலாம். சித்ராவின் திருமணத்திற்கு வள்ளிக்கு பத்திரிகை வைப்பதற்காக ரத்தினமும் கற்பகமும் வள்ளி வீட்டிற்கு சென்றார்கள். அடடே, வாங்கண்ணே வாங்கண்ணி என்று வள்ளி இருவரையும் வரவேற்றாள். என்னம்மா நீ மட்டும் இருக்க, மச்சான் மாப்பிள்ளைங்க யாரையும் காணோம் என்றார் ரத்தினம். முதல்ல ரெண்டு பேரும் உட்காருங்க, நான் காப்பி போட்டு எடுத்துக்கிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு வள்ளி உள்ளே ஓடினாள். பிறகு காஃபியும் போட்டு எடுத்துக்கொண்டு வந்து கொடுத்தவள் பேச்சை ஆரம்பித்தாள். கொஞ்சம் வேலையாக வெளியில் போயிருக்காரு. சின்னவன் மாதவனுக்கு பொண்ணு பார்த்துக்கிட்டு திரியிறோன்னே, ஒரு பொண்ணு பார்த்துருக்கோம். நல்ல குடும்பம்தான், நமக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்கும் போல. பேசி முடிச்சுட்டு உடனே கல்யாண வேலையை ஆரம்பிக்கணும், அது சம்பந்தமாக தான் ஓடிக்கிட்டு இருக்காரு என்று வள்ளி சொல்ல, நல்லதுமா, நல்ல விஷயம்தான். சரி கற்பம், அதை எடு என்று ஒரு தாம்பூலத்தில் பழங்கள், இனிப்பு வகைகள் அனைத்தையும் பரப்பி பத்திரிகையையும் வைத்து, குடும்பத்தோட எல்லாரும் வந்துடணுமா, மச்சான் இருந்தால் நல்லா இருந்திருக்கும், பரவாயில்ல, அவரும் நல்ல விஷயமா தானே வெளியில் போயிருக்காரு, வந்தால் கண்டிப்பாக வந்துடணும்னு நாங்கள் வந்துட்டு போனதை சொல்லிடுமா, நீ முன்னாடியே வந்துடணும் என்றார் ரத்தினம். கற்பகமும், ஆமா நீங்கள் வந்து தான் எல்லாம் பண்ணணும் என்றாள். நான் இல்லாமல் என் மருமக கல்யாணம் எப்படி நடக்கும் என்றாள் வள்ளி. மருமகனு வாயில தான் சொல்கிறீங்க, உரிமையாக சொல்கிற அந்த கொடுப்பினை தான் இல்லாமல் போச்சே என்றாள் கற்பகம். நான் என்ன நீ பண்ணுறது, என் பையனை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு எப்படி உங்கள் பொண்ணை கேட்பேன்? என்னைய மாதிரி அவளும் இங்கே வந்து கஷ்டப்படணுமா என்ன? இளையவனுக்கு குழலியை கேட்கலான்னு பார்த்தா அவள் இப்போ தான் படிச்சுக்கிட்டு இருக்கா, சின்ன பொண்ணு வேற. நான் கேட்டால் எங்கள் அண்ணன் இல்லைன்னு சொல்லியிருக்காது தான், இருந்தாலும் என்று இழுத்தாள் வள்ளி. எனக்கு புரியுதுமா, நீ என்கிட்ட கேட்டு எதையுமே இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் விதின்னு ஒன்று இருக்குல்ல, யாருக்கு யாருன்னு எழுதியிருக்குல்ல. சரிம்மா, நாங்கள் கிளம்புறோம், எல்லாம் நல்லதுக்குன்னு நினச்சிக்கோ என்று சொல்லிவிட்டு கற்பகமும் ரத்தினமும் அங்கிருந்து கிளம்பிவிட்டார்கள். இந்த பக்கம் வேலுவை பார்க்க மேனகா வந்துவிட்டாள். வேலுவும் வந்துவிட்டான். என்னடி ஃபோனில் எதுவும் பேச முடியாதுன்னு நேரில் வர சொன்ன, என்ன சொன்னாங்க உன் பாட்டி? அவங்களுக்கு ஓகே தானே, என் கூட ஊருக்கு அனுப்ப சம்மதிச்சிட்டாங்கல்ல என்றான் வேலு. சிறிய வெட்கம் கலந்த சிரிப்பு ஒன்றை சிரித்துக்கொண்டே ஆமாம் என்பது போல் தலையை ஆட்டினாள். அது மட்டும் இல்லடா, நாளைக்கு உன்னை நேரில் பார்த்து பேசணும்னு வீட்டுக்கு வேற வர சொல்லியிருக்காங்க என்றாள் மேனகா. வேலுவும் மேனகாவும் அந்த நிமிஷம் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டிருக்கும் போதே விடியாத இருளில் ஒளிப்பட்டு விழுந்த மாதிரி இருவருடைய முகத்திலும் நிம்மதியும் ஆனந்தமும் கலந்த புன்னகை மலர்ந்தது. நாளைக்கு காலையில் உங்கள் வீட்டுக்கு வரேன் மேனகா என்று வேலு அவளது கையை பிடித்து மெதுவாகச் சொன்னான். அவளின் கைகளை பிடித்ததன் வெப்பத்தாலேயே மேனகாவின் இதயம் முழுக்க ஓர் நடுக்கம் ஓடியது. அவன் கண்களில் தெரிந்த நம்பிக்கை அவள் சந்தித்த கஷ்டங்களின் எல்லா சுமையையும் துடைத்தது போல் இருந்தது.
பாட்டி உன்னைய பார்த்தா நீ நல்லவன்னு புரிஞ்சுப்பாங்க. அவங்களோட மனசு ரொம்ப மென்மையானதுடா. ஒரு நேரம் பயப்படுறாங்க, ஆனால் அடுத்த நிமிஷமே நம்ம சந்தோஷத்தை பார்க்குறாங்க என்று மேனகா மெதுவாக சொன்னாள். வேலு புன்னகையுடன், எனக்கும் அவங்க மேலே ஒரு பெரிய மரியாதை இருக்கு மேனகா. நான் உன்னைய ஒரு இன்ச்சு கூட கஷ்டப்படுத்த மாட்டேன். அது மட்டும் அவங்களுக்கு புரிஞ்சா போதும் என்றான் வேலு. அவர்களின் பேச்சுக்கு நடுவே மறுபக்கம் மெதுவான காற்று வீச பெரிய மரங்களின் நிழல்களில் இருவரும் நின்று கொண்டிருந்தனர். மேனகா சற்று வெட்கத்தோடு, வேலு, நாளைக்கு நீ பாட்டியை முதல் தடவையாக பார்க்குறல்ல, அவங்க முன்னாடி கொஞ்சம் தைரியமாக பேசுடா. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கவனமாக கேட்டுட்டு பதில் சொல்லுடா என்றாள் அவள். வேலு சிரித்தான். ஏண்டி, நான் ஏதாவது குட்டையை குழப்பிடுவேன்னு நினைச்சிருக்கியா என்று மெதுவாக அவள் தலையில் கை வைக்க முயன்றான். அவள் உடனே வெட்கப்பட்டு பின்னே சென்றாள். இருவரும் அப்படியே சிறிது நேரம் அமைதியாக நின்றார்கள். இந்த அமைதிதான் அவர்களுக்குள் இன்னொரு மொழி போல. இந்த பக்கம் தாலி செய்ய கொடுத்துவிட்டு வள்ளிக்கு பத்திரிகையும் வைத்துவிட்டு வீட்டிற்கு திரும்பினார்கள் கற்பகமும் ரத்தினமும். என்னப்பா இவ்வளவு நேரம் ஆயிடுச்சு என்று சித்ரா கேட்க, ஆமாம் சித்ரா, கல்யாணத்துக்கு நாள் கம்மியாக இருக்குல்ல, அத்தை வீடு அங்கிருந்து பக்கத்தில் தானே, அதான் கையோட பத்திரிக்கை வச்சிடலான்னு ரெண்டு பேரும் அங்கே போயிட்டோம். அவங்க வீட்டில் நானும் அம்மாவும் பத்திரிக்கை வைக்கிறது தானம்மா முறை. அப்புறம் உள்ள வேலையெல்லாம் வேலு வந்து பார்த்துக்குவான், அநேகமாக நாளைக்கு வந்துடுவான்னு நினைக்கிறேன் என்றவர், அப்புறம் குழலி, நீயும் காலேஜுக்கு லீவ் போடுற மாதிரி தான் இருக்கும், என்ன போடலாம்ல, கல்யாணம் வரைக்கும் அக்கா கூட இருந்து கூடமாட வேலையை பாருமா என்றார் ரத்தினம். அதெல்லாம் போட்டுக்கலாம்ப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை என்றாள் குழலி. சரிப்பா, ரொம்ப அசந்து வந்திருக்கீங்க, குளிச்சுட்டு வாங்கப்பா, சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், சாப்பிட்டுட்டு படுக்கலாம் என்று சித்ரா சொல்ல, நீங்களே செஞ்சிட்டீங்களா என்றாள் கற்பகம். ஆமாம்மா, நீங்கள் வர லேட்டாகும்னு தோணுச்சு, அதனால் நாங்களே சமைச்சிட்டோம் என்றாள் சித்ரா. சரி சரி, எடுத்து வைங்க, இதோ வரோம் என்று சொல்லிவிட்டு இருவரும் உள்ளே சென்றார்கள். மறுநாள் காலை விடிந்தது. மேனகா வீட்டில் ஒரே பரபரப்பு. பாட்டிக்கு சற்று பதட்டமாக இருந்தாலும் மேனகாவின் முகத்தில் காணும் மகிழ்ச்சியை பார்த்து மனதை ஆற்றிக்கொண்டார். இதோ வந்துட்டான் போல்ருக்கே என்று பாட்டி வாயில் சொல்லாமலேயே கண்களால் அறிந்தார். வெளியில் வேலுவின் வண்டி நிற்கும் சத்தம் கேட்டது. மேனகா கதவை மெதுவாக திறந்தாள். அவள் கண்களுக்கு பக்கத்திலேயே வெள்ளை சட்டையில் கம்பீரமாக நின்று கொண்டிருந்த வேலுவின் கையில் ஒரு பழத்தட்டு, கண்களில் ஒரு மரியாதை, மனதில் ஒரு நடுக்கம். பாட்டியை பார்த்தவுடன் வேலு உடனே இரண்டு கைகளையும் கூப்பி வணக்கம் பாட்டி என்று தலை குனிந்து சொன்னான். பாட்டி அவனை குறுகிய கண்களால் சந்தேகமாக பார்த்தாலும் அவனின் மரியாதையைக் கண்டு மனசுக்குள் ஓர் அமைதி ஊறியது.
வாப்பா மாப்பிள்ளை, உள்ளவா என்று சொல்ல நினைத்தாலும் அப்படி சொல்லாமல் உள்ள வாப்பா என்றுதான் அழைத்தார் பாட்டி. வேலு உள்ளே வந்து அமர்ந்தவன் மேனகாவை ஒரு புறம் பார்த்தான். அவள் அவனுக்கு தைரியம் தரும் வகையில் புன்னகையை வீசினாள். பாட்டி நேராக எதிரே அமர்ந்து, ஒரு விஷயம் மட்டும் கேட்கணும் தம்பி என்றார். கேளுங்க பாட்டி என்று கவனமாக பாட்டியின் வார்த்தைகளை கவனித்தான் வேலு. இந்த பொண்ணு மேனகா சின்ன வயசுலேருந்தே பெற்றவங்களை இழந்துட்டு என்னோட வளர்ப்பில் வளர்ந்தவ. இந்த வயசான காலத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டு கண்ணியமாக அவளை வளர்த்துருக்கேன். இன்னைக்கு யார் என்னன்னு தெரியாத உன்னைய கல்யாணம் பண்ணிக்கணும்னு அவள் உறுதியாக இருக்காப்பா. அவளோட சந்தோஷம்தான் தம்பி எனக்கு முக்கியம். அதனால தான் உன்னைய நேரில் பார்த்து பேசணும்னு சொன்னேன். அவளுக்குன்னு எந்த உறவும் இல்லை. ஒரு பிரச்சனைனா கூட தட்டி கேட்க ஆள் இல்லை. எனக்கு அப்புறம் அவளை கட்டிக்க போகிறவன் தான் அவளுக்கு எல்லாமாவும் இருக்கணும்னு அந்த மாதிரி ஒரு நல்ல பையனை தான் நான் அவளுக்கு தேடிக்கிட்டு இருந்தேன். உன்னைய பார்த்ததும் எனக்கு இப்போ அந்த நம்பிக்கை வந்துருச்சு தம்பி. நீ அவளுக்கு நல்ல துணையாக இருப்பேன்னு எனக்கு தோணுது. என் பேத்தி வாழ்க்கையில் எல்லா கஷ்டத்தையும் கடந்து தான் இந்த நிலைமையில் வந்து நிற்கிறா. அவளை நீ கஷ்டப்படுத்தக்கூடாது. அவளுக்கு இனிமே நீ தான் பாதுகாப்பு என்று சொல்லி பாட்டி நிம்மதியாக மூச்சு விட்டார். வேலுவின் கண்கள் கலங்கியது. எனக்கு 2 தங்கச்சி இருக்காங்க பாட்டி. பெண் பிள்ளைகளை எப்படி மரியாதையாக பார்த்துக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். என்னையை நம்பி உங்கள் பேத்தியை கொடுக்குறீங்க. கண்டிப்பாக அவளை நான் பத்திரமா பார்த்துப்பேன் பாட்டி. அவளை மட்டும் இல்லை, உங்களையும் என் சொந்த அம்மாவை எப்படி பார்த்துப்பேனோ அதே மாதிரி உங்களை நான் பார்த்துக்குவேன் பாட்டி என்று அவன் மனசார சொன்னான். பாட்டிக்கு அந்த வார்த்தையை கேட்டதும் முகத்தில் ஒரு பெரிய புன்னகை நழுவி வந்தது. ரொம்ப சந்தோஷம்பா, உன் வார்த்தையை கேட்டதும் என் மனசு குளிர்ந்து போச்சு என்று மெதுவாக சொன்னார் பாட்டி. அதை கேட்ட மேனகாவின் கண்கள் தாங்காத சந்தோஷத்தில் உடனே நீர்த்தது. வேலு அவளை திரும்பி பார்த்து, இப்போ ஓகேவா என்பது போல் மெதுவாக தலையை ஆட்டி சிரித்தான். ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருங்க, நான் காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன் என்று உள்ளே சென்றார் பாட்டி. அந்த நேரம் மேனகாவின் காதில் மட்டும் வேலுவின் மெதுவான குரல் கேட்டது. இப்போ நம்ம ரெண்டு பேருக்கும் நடுவில் யாரும் தடையில்லை மேனகா என்றான் வேலு. சந்தோஷத்தில் அவள் மூச்சே ஒரு நிமிடம் நின்று போவது போல் இருந்தது. நம்ம கல்யாணம் எப்போன்னு தெரியல, ஆனால் இப்போ என் மனைவியாக நினச்சிதான் உன்னைய என் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போக போகிறேன் என்றான் வேலு. அந்த வார்த்தையை கேட்டதும் சந்தோஷத்தில் அவளின் கண்ணீர் தானாக விழுந்தது. வேலு, நான் உன்னை இப்போ ரொம்ப காதலிக்கிறேன் என்றாள் மேனகா. வேலுவின் முகத்தில் மெதுவான ஒளி படர்ந்தது. அது எனக்கு தெரியும் மேனகா, அதுதான் இப்போ என் வாழ்க்கையின் பெரிய வலிமை என்றான் அவன். பாட்டி அந்த காட்சியை தூரத்தில் இருந்து பார்த்து, இந்த ரெண்டு குழந்தைகளும் இதே மாதிரி கடைசி வரைக்கும் சந்தோஷமா இருக்கணும் என்று மனதில் வேண்டிக் கொண்டார்.
பாட்டி சிறிது நேரம் சமையலறைக்குள் போய் வரும்போது மேனகா மெதுவாக வேலுவிடம் நெருங்கி, உனக்கு பாட்டிக்கிட்ட பேச பயமாதானே இருந்துச்சு என்று மெதுவாக கேட்டாள். வேலு சிரித்தான். ஆமா, பயம் இருந்தது உண்மைதான். ஆனா நீ என் பக்கத்தில் இருக்கும்போது சும்மா கம்பீரமா நிற்கிறேன் என்றான் அவன். மேனகாவிற்கு அந்த வார்த்தையை கேட்டதும் உள்ளுக்குள் ஒரு வெப்பமான அலை வந்தது. அவள் சிறிது நேரம் அவனை பார்த்துவிட்டு மெதுவாகச் சொன்னாள், நீங்கள் இப்படியெல்லாம் பேசுனீங்கன்னா என்னோட பாட்டிக்கு உங்கள் மேலே நம்பிக்கை இன்னும் அதிகமாக வரும் என்று மேனகா சொல்ல, வேலு சின்ன புன்னகையோடு அவளது கண்களை நேராக பார்த்தான். உங்கள் வீட்டில் நான் மரியாதையோடு இருக்கிறது உன்னால தான் மேனகா. நான் உன் வாழ்க்கையில் எந்த குறையும் வரவிட மாட்டேன் அப்படிங்கிறத முதல்ல நான் உன் பாட்டிக்கு உணர்த்தணும். இப்போ நீ என் கூட வரல, உன்னைய நான் நடத்துகிற விதத்தில் அவங்க என்னைய புரிஞ்சுப்பாங்க என்றான் வேலு. மேனகா நெஞ்சுக்குள் ஒரு துடிப்பை உணர்ந்தாள். அவன் வார்த்தைகளில் ஒரு ஆழமான பாசம் தெரிந்தது. அவள் இதுவரை எதிர்பார்த்த வருங்காலத்தின் தெளிவான உருவம் போல இருந்தது. அந்த நேரம் பாட்டி காஃபி போட்டுக்கொண்டு வெளியே வந்தார். அப்போது மேனகாவின் கை வேலுவின் கைக்கு பேச்சுவாக்கில் தானாக மேலிருந்தது. அவர்கள் இருவரும் அதை கவனித்ததும் சற்றே அமைதியாக எடுத்துக்கொண்டனர். பாட்டி அந்த நொடியில் சிறு சிரிப்புடன், கண்மணிகளே காப்பியை குடிங்க, சூடாக குடிக்கும்போது தான் நல்லா இருக்கும் என்று அன்போடு சொன்னார். வேலு மரியாதையோடு தலையை ஆட்டி காஃபியை குடித்தான். பாட்டி ஒவ்வொரு முறையும் அவனை பார்த்து, என் பேத்திக்கு பொருத்தமானவனா இருக்கான், நல்ல மனசும் தெரியுது என்று உள்ளுக்குள் ஒரு அமைதியை உணர்ந்தார். பாட்டியின் அமைதியை உணர்ந்த மேனகாவின் இதயம் மெதுவாக நிம்மதியில் மலர்ந்தது. பாட்டி நாற்காலியில் சாய்ந்து வேலுவை அழைத்து தன் அருகில் அமரச் சொன்னார். மாப்பிள்ளை, ஒரு விஷயம் சொல்லணும் என்று தாய்மையோடு தொடங்கினார். வேலு உடனே, சொல்லுங்க பாட்டி என்று அருகில் அமர்ந்தான். என் பேத்தி ரொம்ப நாள் தனியாக கஷ்டப்பட்டவ. ஆனால் இன்னைக்கு அவ கண்ணில் நான் பார்த்த சந்தோஷத்தை இதுவரைக்கும் நான் பார்த்ததே இல்லை. இன்னைக்கு அதை நீ அவளுக்கு கொடுத்துருக்கப்பா. காதல்ங்கிறது கொஞ்சம் கைப்பிடிப்பதோ சிரிப்பதோ மட்டும் இல்லை, முக்கியமாக ஒருவரை ஒருவர் நம்பி எந்த கஷ்டத்தையும் தாங்கிக்கிற சக்தி தான். அதை நீங்கள் இருவரும் காட்டுறீங்க என்று பாட்டி சொல்லும் போதே வேலு அந்த வார்த்தைகளுக்கு முழு மரியாதையுடன் தலையசைத்தான். பாட்டி, மேனகா என் வாழ்க்கையில் நானே பாதுகாக்க வேண்டிய பொக்கிஷம். அவள் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ அது எல்லாத்தையும் நான் செய்வேன் என்றதும் பாட்டியின் முகத்தில் மென்மையான திருப்தி தெரிந்தது. இப்படியே சிறிது நேரம் பேசிவிட்டு வேலு கிளம்ப தயாரானான். பாட்டியிடம் கைகூப்பி வணக்கம் சொல்ல பாட்டி தன் வயதான கையால் அவனது கையை மெதுவாக தொட்டு, இப்போ எனக்கு உன் மேலே எந்த பயமும் இல்லை, நிறைய மரியாதை வந்துடுச்சு. எப்போ வேணும்னாலும் என் பேத்தியை நீ கூட்டிட்டு போகலாம். இனி தடைகள் ஏதும் இல்லை. நல்ல நேரம் ஆரம்பமாகட்டும் என்றார் அவர். பாட்டியிடம் கைகூப்பி வணக்கம் சொல்லி வேலு மெதுவாக எழுந்தான். வீட்டின் வாசலுக்கு வரும்போது மேனகா அவனோடு பக்கத்தில் நடந்தாள். அவள் முகத்தில் இன்னும் அந்த நிம்மதியின் ஒளி தெரிந்தது. பாட்டி, நான் இப்போ கிளம்புறேன். சாயங்காலம் வந்து மேனகாவை கூட்டிட்டு எங்கள் ஊருக்கு கிளம்புறேன் என்றான் வேலு. சரிப்பா, சரி மாப்பிள்ளை, இனி இவ உன் சொத்து. இங்கே உனக்காக கதவு எப்போதும் திறந்திருக்கும். நீ நல்லா மனசுள்ளோனா தெரிகிற. இனி நல்லா இருப்பீங்க ரெண்டு பேரும் என்று ஆசீர்வாதம் கலந்த குரலில் சொன்னார். வேலு சிரித்தான். உங்களுக்கு தான் நான் முதல்ல நன்றி சொல்லணும் பாட்டி. உங்கள் மனசு மென்மையாக இருக்கிறதுனால தான் என்னை நீங்கள் சீக்கிரம் ஏற்றுக்கிட்டீங்க. உங்கள் நம்பிக்கையை நான் காப்பாற்றுவேன் பாட்டி என்றான் வேலு. கலங்கிய கண்களை பாட்டி மெதுவாக துடைத்தார். எனக்கு வேண்டியது ரெண்டு பேரும் ஒரே மனசோட ஒரே பாதையில் சந்தோஷமாக நடக்கணும், அவ்வளவுதான் என்றார் பாட்டி. மேனகாவும் பக்கத்தில் நின்று கொண்டு அந்த வார்த்தைகளை கேட்கும்போது அவள் கண்களில் மீண்டும் ஒளிவிட்டது. வேலு, பாட்டி யார்கிட்டையுமே இப்படி பேசி நான் பார்த்ததே இல்லைடா. உங்ககிட்ட அவங்க இப்படி பேசும்போது எனக்கு சந்தோஷமா இருக்கு என்று அவள் சொன்ன குரலில் ஒரு நெகிழ்வும் பெருமையும் கலந்திருந்தது. வேலு அவளை சற்று திரும்பி பார்த்தான். அவள் பார்வையில் நம்பிக்கை, அன்பு, மூச்சுக்குள் புகும் அமைதி எல்லாம் தெரிந்தது. அப்படியே நடந்து வாசலுக்கு வந்தபோது வேலு கையை நீட்டி, நான் கிளம்புறேன் மேனகா என்று மெதுவாகச் சொன்னான். ஒரு நொடி அவள் அவன் கையை பிடிக்கலாமா விடலாமா என்று குழம்பினாள். ஆனால் அடுத்த நிமிடமே அவள் விரல்கள் அவன் விரல்களோடு சிறிது தொட்டுச் சென்றது. அந்த ஒரு மெதுவான தொடுதலே வேலுவுக்கு முழு நாளையும் ஒளிமயமாகிவிட்டது போல இருந்தது. ரெடியா இருடி என் வருங்கால மனைவியே, சாயங்காலம் நான் வந்து உன்னை கூட்டிட்டு போறேன் என்றான் அவன். மேனகா சரி என்பது போல் தலையாட்டினாள். பிறகு கவனமா போடா என்றாள். அவள் சொல்வது ஒரு சாதாரண சொல்லாக இருந்தாலும் அதற்குள் நிறைய அன்பு இருந்தது. வேலு வெளியே சென்று திரும்பி பார்த்தான். மேனகா இன்னும் கதவின் வாசலில் நின்று அவனையே கவனித்து கொண்டிருந்தாள். அவள் பார்வையில் ஒரு புதிய வாழ்க்கைக்கான அமைதி, எதிர்பார்ப்பு தெரிந்தது.
வண்டி புறப்பட்டதும் மேனகா மெதுவாக மூச்சு விட்டாள். அந்த நாள் அவளுடைய வாழ்க்கையில் முதல் முறையாக சரியா நிம்மதியா எல்லாம் தனது இடத்துக்கு வந்து நிற்பது போல அவளுக்கு உணர்த்தியது. உள்ளே திரும்பி போகும்போது பாட்டி சிரித்தபடி கேட்டார், இப்போ என் பேத்திக்கு சந்தோஷம் தானே என்று. மேனகா சிரித்துக்கொண்டே, ரொம்ப சந்தோஷம் பாட்டி என்று பாட்டியின் தோளில் சாய்ந்து கொண்டாள். பாட்டி அவளது கன்னத்தில் கையை வைத்து, அதுதான் எனக்கு முக்கியம் என்றார். வீட்டில் அந்த காலை சின்ன காற்று வீசும்போது அவளது புன்னகை தாழாமல் மலர்ந்தபடி இருந்தது. மேனகாவின் இதயத்தில் இனி வாழ்க்கை கஷ்டமாகவே இருந்தாலும் இருவரும் சேர்ந்துதான் கடக்கப் போகிறோம் என்ற எண்ணம் மட்டும் அவளுக்குள் தோன்றியது. மேனகாவை வீட்டிற்கு அழைத்துச் செல்ல தயாராகிவிட்டான் வேலு. கற்பகத்தை எப்படி சமாளிப்பான்? பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். இந்த கதையை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் பொண்ணான கையால அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க. சில பல சூழ்நிலை காரணமாக தான் என்னால் தொடர்ந்து கதை போட முடியல. சரியாக எழுதி சரியான நேரத்துக்கு உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கவும் முடியலை. நீங்கள் இல்லாமல் நான் இல்லை. ப்ளீஸ் என்னைய மன்னிச்சிடுங்க. இதை சரி பண்ணுறதுக்கு முடிஞ்ச வரைக்கும் நான் முயற்சி பண்ணுறேன். உங்கள் அன்பையும் ஆதரவையும் எப்பொழுதும் எனக்கு கொடுக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.